இந்த சட்டம் கொண்டு வர்றது நல்லது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது மூலயமா வந்து தற்கொலைகள்லாம் கம்மியாகும், பல குடும்பம் வந்து வாழலாங்க.
ஸோ ஒரு முதல்ல வாயில போட்டீங்க, எடுக்க முடியாது. எங்களை மாதிரி சின்ன மீனுங்களுக்கு போட்டு பிடிக்க பார்க்குறாங்க. இதுதான்.
இந்த சட்டம் இந்த ஒரு காலகட்டத்திற்கான ஒரு சரியான பார்வையாக தான் பார்க்குறோம்.
முதலமைச்சர் எடுத்துன்னு வந்த சட்டம் நல்ல சட்டம். ஏன்னா இந்த மாதிரி கடன் வாங்கிட்டு அவங்கவுங்க நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
பெரிய பெரிய ஆள்லாம் கடன் வாங்கிட்டு கோடிக்கெல்லாம் கடன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடுறாங்க. அவங்களாம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. சாதாரண பேங்க்ல வாங்கினா கூட அதை என்ன பண்றாங்க, ரெட் மார்க் போட்டுறாங்க, ரீமார்க் போட்டுறாங்க. அது ரொம்ப கஷ்டம். இந்த சட்டம் வந்து ரொம்ப நல்ல விஷயம் கொண்டு வந்ததுக்கு அதுக்கு ரொம்ப நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.
தமிழ்நாடு அரசு வந்து கட்டாய வசூலிப்புக்கு எதிராக ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
அது கட்டாயம் அந்த கடன் வசூலிக்கிறதுல நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்படி யாராவது வசூலிச்சா அவங்களுக்கு வந்து 3 வருஷ தண்டனை, அப்புறம் வந்து 5 லட்சம் ரூபா வரைக்கும் ஃபைன் போடுற மாதிரியான சரத்துக்கள் அதில் இருக்குது.
ம். ஓகேண்ணா.
இந்த கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வரவேற்கலாண்ணா.
ம்.
இப்போ வந்துட்டு ஏன்னா வந்துட்டு எவ்வளோ ஏழை குடும்பம்லாம் இருக்காங்க, கூலி வேலை செய்கிறவங்க அந்த மாதிரி தான் இருக்காங்க.
ம்.
அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து நீங்கள் கட்டி தான் ஆகணும் அப்படின்னா அவங்களால எதுவும் பண்ண முடியாது. அவங்களுக்கு என்ன இருக்கோ அதை தான் அவங்க வச்சு கட்ட முடியும்.
ம்.
அதனால் வந்துட்டு இந்த சட்டம் கொண்டு வர்றது நல்லது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது மூலயமா வந்து தற்கொலைகள்லாம் கம்மியாகும், பல குடும்பம் வந்து வாழலாங்க, எவ்வளோ இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு பிரச்சனை வருதுன்னா அவங்களுக்கு எதிராக இருக்குன்னா அது கண்டிப்பாக கொண்டு வரலாண்ணா.
ம்.
இப்போ நான் ஒரு இடத்துல நான் வாங்குறேன் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அவங்க என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷன் கொடுத்து நீங்கள் பண்ணி கட்டி தான் ஆகணும் அப்படின்னா என்னால் முடியல அப்படின்னா நான் கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷன் போவேன். இந்த ஒரு சட்டம் வருது அப்படின்னா கண்டிப்பாக பயப்படுவாங்க. ஓ இவங்களை வந்து நம்ம ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணக்கூடாது, பண்ணால் இவங்க எதனா பண்ணிட்டாங்கன்னா நம்மளை கொண்டு போய் ஜெயிலில் வச்சிருவாங்க, நம்மளுக்கு ஃபைன் கட்டுவாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த சட்டத்தை
ம்.
தற்கொலை பண்ணுறது கம்மியாகும்
வரவேற்கலாண்ணா.
ம்.
சொல்லு.
இது ஒரு வகையில் வந்து இது வந்து கடன் வாங்குறவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆகாது.
தற்கொலை வந்து கம்மி.
இப்போ உங்களுக்கு அவசரமாக கொஞ்சம் கடன் தேவை இருக்குது.
ம். ஓகேண்ணா.
அப்போ இந்த நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு காசு தாரதுல வந்து சிக்கலை ஏற்படுத்தாதா இது?
ஏற்படுத்தாதுண்ணா. ஏன்னா நான் வந்துட்டு இப்போ கரெக்டாக கட்டிடுவேன். என்னால் கட்ட முடியாத சுச்சுவேஷனில் தான் வந்து நான் இது பண்ணுறது. தள்ளி நான் இப்போ எனக்கு ஒரு மாதம் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அந்த டைம் அவங்க கொடுக்கல, எனக்கு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா தான் இந்த சட்டம் வர்றது எனக்கு கண்டிப்பாக எனக்கு இதுவாக தானே ஹெல்ப்ஃபுல்லாக தானே இருக்கும்.
ம். ம். நல்ல விஷயம்.
மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
உண்மையிலே வரவேற்கத்தக்கது, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
ஏன்னா இன்றைக்கி சராசரியாக நாம் பார்க்கக்கூடிய அவர் மேலே இல்லை அவருடைய அரசாங்கத்து மேலே பல்வேறு நமக்கு முரண்பாடுகள் உண்டு. இந்த சட்டம் இந்த ஒரு காலகட்டத்திற்கான ஒரு சரியான பார்வையாக தான் பார்க்குறோம்.
ம்.
பொது உடைமையும் அப்படி தான் பார்க்குது. எங்கள் கட்சி அதை அந்த பார்வையில் தான் போகுது. நான் அந்த எங்களோட கட்சியோட பார்வை தாண்டி ஒரு தனி மனிதனாக, ஒரு சராசரி உழைக்கக்கூடிய உழைப்பாளியாக நான் பார்த்தாலும், நான் இன்றைக்கி ஒரு கந்து வட்டியில் பல்வேறு விஷயங்கள்லாம் மாட்டியிருக்கேன். நான் வந்து கொடுக்குறேன், ஏமாற்றணுங்கிறது எங்களோட நோக்கம் இல்லை. ஆனால் இழுக்கும்போது இவங்களோட த்ரெட்டன், பயமுறுத்தல், அது வங்கியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அதுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய மைல்கல்லான சட்டம். இதில் கூட இன்னும் கொஞ்சம் ஆழமாக அதை விவாதித்து பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இது தற்போது மிக மிக அத்தியாவசியமானதும் வரவேற்கத்தக்கதுமான விஷயமாகும்.
இல்லை, இப்போ இந்த கடன் விஷயத்தை பொறுத்த அளவில் நிறைய குழுக்கள், சுய உதவி குழுக்கள் மாதிரி நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம்
எளிமையாக, மிக எளிமையாக வந்து குடும்பத்தார்களுக்கு, பெண்களுக்கு வந்து கடன்கள் வந்து வழங்கப்படுது.
ம்
இப்போ இதுக்கெல்லாம் ஒரு சிக்கலாக இந்த சட்டம் அமையும்னு நீங்க பாக்குறீங்களா?
வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னு கேட்டால் சுய உதவி குழு ஒவ்வொருத்தருடைய பயலா ஒன்று, சுய உதவி குழுவுக்கு தனிப்பட்ட ஒரு பயலா உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பயலா உண்டு. ஆனால் ஒரு பேசிக் பயலா ஒன்று உண்டு.
ம். ம்.
அந்த பேசிக் பயலாலே இவங்க ஒரு சின்ன சின்ன விஷயங்களை உள்ளீடு பண்ணியிருப்பாங்க. இப்போ அதில் வந்து ஒரு எல்லா சுய உதவிகளுமே செக்யூரிட்டி இல்லாமல் பண்ணலை.
ம். ம்.
அப்போது இவங்க எங்கே த்ரெட்டன் பண்ணுறாங்கன்னா, சம்மந்தப்பட்டவங்களை தாண்டி அந்த ஜாமீன் கையெழுத்து போட்ட இல்லை உறுப்பினர்களை அவங்க த்ரெட்டன் பண்ணுறது தான். அப்படி தான் இன்றைக்கி பயலா எல்லா பயலாவும் இருக்குது. அப்படி தான் நடைமுறையில் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இன்றைக்கி அதை அந்த பயலாவில் பேஸ் பண்ணி இன்றைக்கி அவங்க பண்ணுறது இன்னும் போகிற காலகட்டத்தில் இதை மாற்றுவதற்கான இடம் போகலாம். இல்லை இந்த அச்சமே கூட அவங்கள கொஞ்சம் தேங்க வைக்கலாம். ஏன்னா சரி இதை ஃபோர்ஸ் பண்ணால் சட்டம் ஒன்று பாஸ் ஆகிருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் இன்றைக்கி பாஸ் ஆன சட்டத்தோடைய நுணுக்கம் யாருக்கும் தெரியாது. இன்னும் அதனோட காப்பி வரல, அதனோட முழுத்துவம் தெரில. எப்போவுமே எந்த ஒரு சட்டமும் மக்களுக்கான சேவைக்கான திட்டங்கள் வந்தாலுமே அது மக்களை சென்றடைகிறதுல மிகப்பெரிய தோல்வி இருக்குது. அதை யாரோ ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ தேவைக்கு தகுந்த மாதிரி தான் அதை எடுத்துகிட்டு போய் முன்னிறுத்துவாங்க. அது மாதிரி இது எதிர்காலத்தில் அப்படி ஒரு சூழல் வருமானால் அது அந்த இடத்துல இருந்து பெரட்டி போடுறதுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
மிரட்டுறது அது கூடாது. ஏன்னா எக்ஸாம்பிள் ஒரு விவசாயி கடன் வாங்குறான்,
ம்.
அந்த பயிரெல்லாம் அழிஞ்சு போயிடுது.
ம்.
அவன் அதை நம்பித்தான் விவசாயம் பண்ணுறான், லோன் வாங்குறான். ஸோ அதுவே இல்லைன்னும் போது அவன் என்ன பண்ணுவான்? அப்படி ஒன்று இருக்கு. இன்னொன்று, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, உங்களுக்கு சூரிட்டி போகிறதுக்கு ஆள் இருக்குது, உங்களுக்கு செய்கிறதுக்கு ஆள் இருக்குது, எங்களை மாதிரி மக்களுக்கு ஆள் இல்லை. அப்போது நாங்கள் வாங்கின கடனுக்கே மாற்றுத்திறனாளியா நாங்கள் கொடுக்க மாட்டோம், மாற்றுத்திறனாளிக்கு கடன் இல்லை அப்படி தான் சொல்கிறாங்க மாற்றுத்திறனாளிக்கு.
ஓ.
ஆனால் அறிக்கையெல்லாம் விடுறாங்க, எல்லாம் வருது, ஆனால் எங்களுக்கு போய் ப்ராப்பராக வந்து சேர மாட்டேங்குது சார். அது உண்மை.
எல்லாம் பல்காக வாங்கினவங்கெல்லாம் ஓட்டாங்க, எங்களை பிடிச்சின்னு இருக்கிறாங்க. பெரும் முதலாளி, எல்லாம் பெரிய முதலாளி முதலாளி. அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஸோ ஒரு முதல வாயில் போட்டீங்க, எடுக்க முடியாது. எங்களை மாதிரி சின்ன மீனுங்களுக்கு போட்டு பிடிக்க பார்க்குறாங்க. இதுதான், எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் அவங்கவுங்க மக்கள் திருந்தணும். இதுதான் என்னுடைய கருத்து சார்.
இல்ல, சட்டம் நல்லதுன்னு பாக்குறீங்களா?
தப்பு சார், தப்பு, முடியாது, தப்பு. கட்டாய மசோதான்றது என்னத்துக்கு? முடியலன்றதுனால தான் கடன் வாங்குறாங்க.
இல்ல இல்ல, இந்த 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 மசோதாங்கிறது கட்டாயப்படுத்தக்கூடாது யாரையும், அப்படிதான் சொல்ல.
ம், கண்டிப்பாக சார், கட்டாயப்படுத்தக்கூடாது. அதுதான் நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன். ஒரு 10,000 வாங்கி நான் வியாபாரம் பண்ணணும்னு நினச்சி தான் ஒரு பேங்க்குக்கு போகிறேன். அந்த 10,000 என்னால் கட்ட முடியாத சூழ்நிலை ஆயிடுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒன்று எங்கள் இப்போ எனக்கு வீட்டில் இல்லை, பையனும் இல்லை, இறந்துட்டான். நான் ஒரு ஆள் நினைத்த பணம் கட்ட முடியுமா? முடியாது. ஸோ என்ன உழுக்குறாங்க, மெயினான இடத்த விட்டுறாங்க. அது இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
புரியுது புரியுது. பெரிய ஆட்களை விட்டுறாங்க.
இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமான சட்டம் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வட்டி காசு கொடுத்துட்டு கடன் வாங்கிட்டோம், கண்டிப்பாக கொடுக்க போகிறோம், கொடுக்க மாட்டோம் சொல்ல, ஆனால் தகாத வார்த்தைகள் பேசுகிறாங்க.
ம்
அவங்க நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு போவேணான்றாங்க. கடன் கொடுத்தா வெளியே போகக்கூடாதான், நல்லா சாப்பிடக்கூடாது, நான் ட்ரெஸ் பண்ணக்கூடாது, என்ன அர்த்தம்?
ம்
கடன் வாங்கிட்டு கொடுக்க போகிறோம், கண்டிப்பாக கொடுப்போம், ஆனால் எங்களுக்கு டைம் கொடுங்க.
ம்
பெரிய பெரிய ஆள்லாம் கடன் வாங்கிட்டு கோடிக்கெல்லாம் கடன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடுறாங்க. அவங்களாம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டுறாங்க.
ம்.
சாதாரண பேங்க்ல வாங்கினா கூட அதை என்ன பண்றாங்க, ரெட் மார்க் போட்டுறாங்க, ரீமார்க் போட்டுறாங்க. அது ரொம்ப கஷ்டம். இந்த சட்டம் வந்து ரொம்ப நல்ல விஷயம் கொண்டு வந்ததுக்கு அதுக்கு ரொம்ப நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.
இல்ல, இதன் மூலமாக வந்து இப்ப சாதாரணப்பட்ட ஆட்களுக்கு கடன் கிடைக்கிறதுலயே சிக்கல் ஏற்படாது.
நிறைய நிறைய இருக்கும், நிறைய இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்களாம் கரெக்டாக கொடுத்துறீங்க, ஒன்றும் கிடையாது. எம்எஸ்எம்இன்னு ஒரு லோனு விஷயம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அது எப்போ பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் லோன் கேட்குறாங்க.
ம்
நாங்கள் வாழ்வாதாரம் ரெடி பண்ணதுக்கு ஒரு 5 லட்சம் தான் கேட்குறோம். அந்த 5 லட்சத்துக்கு எவ்வளோ ஃபார்மாலிட்டி இருக்குது, எங்களால் வாங்க முடியல.
ம் ம் ம்
ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் வந்து அதை கேன்சல் பண்ணிடுறாங்க.
ம்.
அதனால நாங்கள் இந்த மாதிரி கவர்மெண்டால மானிய லோன் வாங்க முடியாதவங்க வேற ஒருத்தர்கிட்ட போயிட்டு அதிக வட்டிக்கு வாங்கி நாங்கள் கஷ்டப்படுறோம்.
வாங்க.
அதனால கவர்மெண்டால மானிய லோன் எவ்வளோ கொடுக்க முடியுமோ எல்லா வசதியும் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் கட்டுவோம். பெரிய பெரிய ஆளால கட்ட முடியாது எங்களால், நாங்கள் கூலி தொழில கட்டுவோம். ஆனால் வந்து எங்களுக்கு கொடுக்க மாட்டேறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இந்த சட்டம் சிறப்பானது தான்.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பானது. அதை வரவேற்கிறேன் தம்பி.
இது எப்படி பார்க்குறேன்னா, நமக்கு தகுந்தது எவ்வளோ செலவாகுதோ அவ்வளோதான் வாங்க முடியும்.
ம் ம்
ஒரு தண்டல் வாங்கணுமோ ஒருத்தர் கடை வாங்கணுமோ கம்மியாக நம்மளால் கொடுக்க முடியும், அதனால தான் வாங்க முடியும்.
ம் ம் ம்
முடியலைன்னா வாங்கக்கூடாது. வாங்கி நீங்கள் வந்து கேட்கும்போது நம்ம கொடுக்கலன்னா அசிங்கம் தானே. யாருக்கு அசிங்கம்?
ம்
நமக்கு தானே அசிங்கம். அவங்க வந்து அசிங்கமாக பேசும்போது நமக்கு குத்தும்.
ம்
அதனால நான் விரலுக்கு தகுந்த வீக்கம் தான் வாங்குவேன். நான் வாங்குறேன், தண்டல் வாங்காத இல்லை, நான் வாங்குறேன். 3 பேர்கிட்ட வாங்கிக்கிறேன், ரொம்ப வாங்கலை. 2000 2000 2000 தான் வாங்குறேன், ரொம்ப வாங்கலை நான்.
ம்.
வாரத்தண்டல் வாங்குகிறேன், டெய்லி தண்டல் வாங்குகிறேன், இதை வாங்குகிறேன், இல்லைன்னு சொல்ல.
ம். ம்.
வாரமாக வந்து செவ்வாய்க்கிழமை ஒன்று, சனிக்கிழமை ஒன்று வரும், புதன்கிழமை டெய்லி தண்டல் 50 ரூபா, 2000 ரூபா.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லி கிழமை 50 ரூபா கட்டிடுவேன். இந்த வாரம் வாரம் 200 ரூபா கட்டிடுவேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சுது. ரொம்ப வாங்க மாட்டேன், ஏன்னா நம்மளால் முடியணும்.
ம். ம்.
முடியும். ஒரு
முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டா பிரச்சனை இல்ல.
காலத்தில் இதே இடத்துல உட்காந்து 15 சேர் மல்லி விற்றேன்.
ம்.
இன்றைக்கி 2 சேர் மல்லி விற்கல.
ம். ம். ம்.
லைன்லாம் போயிருந்தால் இப்போ 10 சேர் கட்டி எடுத்துருவோம். கட்டுறதுக்கு நிறைய ஆள் இருந்தது. இப்போ உடம்பு முடியாமல் போனதுனால ஆள் கிடையாது. சுற்றி மூளை சுற்றி என்னை சுற்றி கடை இருக்குது நிறைய.
ம். ம்.
அதனால எனக்கு வாடிக்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏதோ யாரோ ஒருத்தர் 2 பேர் வந்தால் இப்போ வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, கடை வாங்கிடுவாங்க, அந்த மாதிரி இருந்தால் கொடுத்துருவேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது.
இல்ல, சில சூழ்நிலையில உங்களால கட்ட முடியல. ஏதாவது உடம்பு சரியில்லாம போச்சு. இப்படி கட்ட முடியலன்னா மிரட்டுறது.
அது யாரும் அது மிரட்ட மாட்டாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு மிரட்ட மாட்டாங்க. ஏன்னா ஒழுங்காக நடந்துக்கிறேன் நான்.
ம்.
இல்லை நான் ஆள் இல்லைன்னா உடம்பு சரியில்லையா சரி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
நேற்று கூட இல்லை நான் வெளியே போயிருந்தேன் சொல்லிட்டேன், நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு கம்முன்னு போயிட்டாங்க. யாரும் வரல.
ம்.
இன்றைக்கி வருவாங்க, இன்றைக்கி கொடுத்துருவேன், அவ்வளோதான்.
ஆனா சிலருக்கு இந்த கடன் பிரச்சனைகள், சிலருக்கு மிக ஊர விட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைலாம்.
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. எங்கள் தெருவுலேயே இருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் நம்ம கிடையாது. என்னை பொறுத்த அளவுக்கு யாருன்னா கேட்டால் கூட அப்பா முடியாதுப்பா, நம்மளால் முடியும், அவ்வளோதான்.
முதலமைச்சர் எடுத்துன்னு வந்த சட்டம் நல்ல சட்டம். ஏன்னா இந்த மாதிரி கடன் வாங்கிட்டு அவங்கவுங்க நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுவும் இல்லாத இந்த ஜூதுன்ட்டு இந்த ஃபோன் மூலிமா ஒரு இந்த சீட்டு கட்டு இது மாதிரி வருது. அதில் வந்து எல்லோரும் அந்த ஆம்பளைங்கெல்லாம் விளையாடி அவங்களும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் ஐயாவுக்கு இந்த சட்டத்தை எடுத்துன்னு வந்ததுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி.
இந்த இது கொண்டு வந்ததன் மூலமாக இப்போ நம்மள மாரி சாதாரணப்பட்டவங்களுக்கு.
ஆமாய்யா, இப்போ இருக்கப்பட்டவங்க கட்டிடுறாங்க ஐயா, இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க?
ம். ம்.
ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
கடன் கொடுக்க முடியல. அவங்க கடன்காரர் வந்து வீட்டு வாசலில் நிற்கிறாங்க.
ம். ம்.
நீ இந்த மாதிரி கடன் கட்டலைன்னா அவங்க வந்து ஒரு மாதிரி தப்பான வார்த்தை பேசுனாக்கா அப்போ கோபம் வர்றவங்க என்ன பண்ணுவாங்க? தற்கொலைக்கு தான் ஐயா போவாங்க. அந்த தற்கொலைன்ற இதுக்கு போகாத அளவுக்கு. ஆனால் இந்த திட்டம் நல்ல திட்டம் ஐயா.
ம். ம். இல்ல, ஒரு வகையில இது வந்து கடன் வாங்குறவங்களுக்கு பிரச்சனை. இப்போ உங்களுக்கு அவசரமா ஒரு ரூ. 1,00,000 ரூ. 50,000 தேவை இருக்கு. அப்போ இதுக்கு முன்னால ரொம்ப எளிதா வந்து கடன் தந்தவங்க, இப்போ இந்த சட்டத்தின் மூலமாக கடன் தராம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நம்ம இந்த மாதிரி திருப்பி கேட்டோம்னா அவங்க கடன் கொடுக்க மாட்டாங்க. இப்போ கொடுக்குறாங்க ஐயா, ஒரு 10,000 20,000 கொடுக்குறாங்க. அதை நாங்கள் கரெக்டாக கட்டிடுறோம். இப்போ அமௌண்ட் அதிகமாக வாங்கும்போது நாங்கள் கேட்டாக்கா கொடுத்துட்டாக்கா அந்த வட்டி எங்களால் கட்ட முடியலன்னா அவங்க தவறான முறையில் பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கே தெரியாது. கடன் உடன் வாங்கி அப்புறம் இந்த லோனெல்லாம் வேறு வாங்கியிருக்கிறோம். இத்தனாம் தேதிக்குள்ளே இந்த லோனு கட்டி ஆகணுன்ட்டு அப்படியே ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அந்த நேரம் நாங்கள் ஏதோ இருக்கிற நகை, மூக்குத்தி, கம்மல் என்ன இருக்குதோ அதை கொண்டு போய் சேட்டுக்கல்ல அடமானம் வச்சு கட்டுறோம் ஐயா. அவங்க அந்த லோன் இதில் வந்து அவ்வளோ ஒரு கேவலமாக பேசுவாங்க. வச்சு ஆகணும் காசு நீங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் எதனா பொருளை வச்சு கட்டுறோம்.
அதனால இந்த சட்டம் நல்லது.
இந்த சட்டம் நல்ல சட்டம் ஐயா, எடுத்து நடந்ததுக்கு.
சரி.